சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வரலாற்று சிறப்புமிக்க அருள்மிகு பாலசுப்பிரமணியம் ஆலயத்தில் குருவருளாலும் திருவருளாலும் நமது அம்மையப்பன் அடியார்கள் திருப்பணி அறக்கட்டளை சார்பாக உழவாரப் பணி செய்வதற்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு. இந்த உழவாரப் பணியில் நமது திருக்கூட்டத்தை சார்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட அடியார்கள் கலந்துக்கிட்டாங்க. இதில் நிறைய குழந்தைங்களும் வந்திருந்தாங்க, வயசான பெரியவங்களும் வந்திருந்தாங்க. அவ அவங்க எல்லாருமே வந்து இதை சிறப்பாக இறுதி வரைக்கும் இருந்து அவங்க என்ன அவங்களால செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு கோவிலை வளாகத்தை சுத்தம் பண்ணி கொடுக்குற பணியை வந்து நமக்கு சிறப்பாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. கலந்துக்கிட்ட அனைத்து அடியார்களுக்கும் நமது திருக்கூட்டத்தை சார்ந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இதில் இந்த கந்த சஷ்டி வழிபாடு முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கே வந்து கலந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் திருப்பணி மிக சிறப்பாக நடைபெற்றது. மேலும் நமது உழவாரப் பணி சிறப்பாக நடைபெற காலை மதியம் அன்னம்பாளிப்பு ஏற்பாடு செய்த அடியார்களுக்கும் இடையிடையில் அடியார்கள் சோர்வாமல் சோர்வாகாமல் இருக்கிறதுக்கு தேநீர் ஏற்பாடு செய்த அடியார்களும் இங்கே நாங்கள் தனியாக பேர் குறிப்பிடலை, ஆனால் நமக்கு நிறைய பேர் உதவி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு இந்த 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 அன்னம்பாளிப்புலாம் கொண்டு வந்து எடுத்துகிட்டு வந்து இறக்கி எல்லாருக்கும் பரிமாறி இதுக்கு வந்து மறைமுகமாக நிறைய பேர் வந்து நமக்கு உதவி செஞ்சுருக்காங்க. அவங்க அத்தனை பேருக்கும் நம்மளுடைய அம்மையப்பன் திருப்பணி அறக்கட்டளை சார்பாக மனமே மொழிகளால் வணங்கி எங்களுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.